எந்த எப்படி பின்னாடி தெரியுமா சொல்லி சொல்றோம் இந்த பக்கம் இருக்கு தம்பி நான் தனியா போக பயமா இருக்கு வரையும் சரி பேசு கிடையாது வைக்கிறது அதனால உழைச்சிக்கு சென்று தண்ணி கொண்டு வரலாம் thank இந்த ஊர்ல தண்ணி ஒரு ஆப்ரேட்டர் எங்க தண்ணி அடிச்சு கவுந்துக்கிறாரு தெரியுமா யோ ஆப்ரேட்டர் நல்ல நாள் அதுவும் ஊர்ல திருவிழா நடக்குது தண்ணிக்கு செலவு இருக்கும் இந்த பாய் மஞ்சா தண்ணி ஒரு ஆப்ரேட்டர் தண்ணி விடாத எங்க தண்ணி அடிச்சு கவுந்துக்கிறாரு தெரியுமா யோ நீ மட்டும் காலையில் தண்ணி விடலாம் நான் வண்டவாளத்துக்கு போயான போறேன்னு சொல்லிட்டு உன் கொயாவை அப்படியே கையோட புடி கேத்து மறேன் அப்புறம் எப்படி நீ தண்ணி விடுவ உன் கொய்தான் ஏன்ட்டு என்ன பண்ணுவண்ணி விட நான் வரைய இதோ தெரிய நாடு அம்மா இருக்காள் எனக்கு கல்யாணம் கைத்தாலி கட்டணும் சொல்லிட்டு என்ன விட்டுட்டான் அங்க போய் கவுந்துட்டான் தாலியும்

இதை பரவா எதை கேட்டாலும் முன்னிடத்துல இருக்க ஒரு பொருள் அந்த பொருள் மீதுன்னு ஆசைப்பட்டுட்டேன் என் இடத்துல இருக்க பொருளை மட்டும் நீ கேட்டா நிச்சயமா நான் தெரிவேன் என்னிடத்துல இல்லாத பொருளை இல்லாத பொருளை கேட்க மாட்டோமா முன்னிடத்துல ஒரே ஒரு பொருள் இருக்கு நான் கேட்டா இல்லைன்னு சொல்லாத சக்திமா கணனையை நடத்து சத்திமா அப்படியா ஆஹ் பொருளை கேட்க போறேன் சரிம்மா உம் நீ எதை கேட்டாலும் சரி சத்தியம் அம்மா பொருளை கேட்க

கோயம் கோயம் இந்த மரகத மாலைக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கா ஆமா சரிமா நீ ஆசைப்பட்டு இந்த மரகத மாலை கேட்டுட்டேன் உங்களுக்கு என்ன இந்த மரகத மாலை ஆமா ஆமா இப்படி கட்டி

முறையில் வாழ வேண்டும் என்பதற்காக இளவரசி மரகத மாலாவை மனமுடித்துகளே எந்த கோலத்துல இருக்கிறாங்க தெரியுமா எந்த கோலத்துல இருக்காங்க தெரியுமா